குலுக்கல்மா kulukkal, Lakshmi bumber kulukkal. முதல் பரிசு வண்டி, ரெண்டாவது பரிசு டிவி, மூணாவது பரிசு கிரைண்டரு, நாலாவது பரிசு வாஷிங் மிஷின். குலுக்கலம்மா kulukkal, bumber kulukkal.
ஏங்கா மூணாவது வீட்டுல முருகங்கிறானே, அவன் பொண்டாட்டி நேத்து ஓடி போயிட்டாலாக்கா.
சரி, யார் கூட ஓடி போயிட்டாமா?
அந்த பால்காரன் மாடசாமி இருக்கானே, டெய்லி பால் ஊத்தும் போதெல்லாம் அவனு சைட் அடிச்சு நின்றுக்கிறா. இந்த விஷயம் அவன் புருஷனுக்கு தெரியாம போச்சு. நேத்து நைட்டு இழுத்துன்னு ஓட்டுக்கிறாங்க.
ஐயோ, எங்க வீட்டுக்காரன் அதெல்லாம் சொல்லியே.
உன் புருஷன் எப்படி சொல்லுவான், அவன் கதையே நாறுது.
என்னம்மா என் புருஷன் பத்தி அப்படி சொல்ற?
ஏக்கா நீ என் கூட பிறந்த அக்கான்ட்டு நான் சொல்றேன், மனசோட வச்சுக்கோ சரியா? முந்தா நேத்து சினிமாக்கு போனானா என் புருஷன், அங்க பார்த்தா ஒரு பொம்பளையோட பானிபூரி சாப்பிட்டுக்கிறாரு உங்க வீட்டுக்காரு.
அப்படியா? வரட்டா, இன்னைக்கு அவனை பேய் ஓட்டிடுறேன்.
நீ பேய்னா ஓட்டு பிசாசுனா ஓட்டு, ஏதோ ஒருத்தன் டிவி எடுத்துன்னு வரான் பாரு.
ஆமா, எவனும் ஏரியாவுக்கு புதுசாக்குறான், யாருன்னு தெரியலையே.
குலுக்கல்மா kulukkal, bumber kulukkal.
என்னக்கா bumber குலுக்கல்ன்றாங்க, போய் கேட்கலாமா?
வா போலாம்.
வாங்கம்மா வாங்க, kulukkal.
என்னையா குலுக்கல? என்ன குலுக்கல?
லட்சுமி bumber குலுக்கல்மா, லட்சுமி bumber kulukkal.
ஏங்கா நேத்து நைட்டு ஓடி போனால லட்சுமி, அவளை kulukkal போட்டு என்ன பண்ண போறோம்?
ஏம்மா ஓடி போன லட்சுமா, ஏம்மா பிரச்சனை வெளிச்சு விட்டுறாதீங்கம்மா எனக்கு. bumber kulukkal லட்சுமா, bumber kulukkal லட்சுமி.
என்னதுக்கா இது பம்பரம் குலுக்குற பம்பரம் குலுக்குறன்றாங்க, என்னக்கா இது?
அது என்னன்னு தெரியலையே. என்னய்யா bumber குலுக்கலையே?
kulukkal சீட்டுமா kulukkal சீட்டு. முதல் பரிசு வண்டி, ரெண்டாவது பரிசு டிவி, மூணாவது பரிசு கிரைண்டரு, நாலாவது பரிசு பிரிட்ஜி. ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய் தான் சீட்டு. அடிச்சதுன்னா அது மேல்பட்டு கட்ட தேவையில்ல.
ஐநூறு ரூபாய் சீட்டு கட்டுறோம், அப்ப வண்டி பிரைஸ் எங்களுக்கு விழுந்துச்சுன்னா அப்புறம் நாங்க கட்ட தேவையில்லையா காசு?
அதான் சொன்னேனம்மா, ஒரு தாட்டி பிரைஸ் விழுந்துச்சுன்னா ரெண்டாவது நீங்க காசு கட்ட வேண்டியதே இல்லை.
ஏக்கோ என் புருஷனுக்கு ரொம்ப நாளா வண்டி இல்லைன்னு சொன்னாக்கா, ஐநூறு ரூபாய் கட்டின உடனே நம்மளுக்கு பிரைஸ் வந்துச்சுன்னா அதோட கட்ட தேவையில்ல.
ஆமாம்மா, நான் கூட டிவி எடுத்துக்கிறேம்மா.
ஆமாக்கா, நீயும் ஒரு ஐநூறு ரூபாய் கட்டு, நானும் ஒரு ஐநூறு ரூபாய் கட்டுறேன் சரியா?
ம் சரிம்மா.
ஐநூறு ரூபாய்க்கு பைக்கு டிவின்னு சொல்லுவோம், வாயை பொந்துக்குன்னு வந்துங்க பாரு. அதிர்ஷ்டம் லட்சுமியே உங்களை தேடி வந்துக்குதுமா.
யாருன்னா ரெண்டு பொம்பளை மாட்டினா போதுமே, டிவி இது ஒன்று விற்கிறேன்னு வந்துடுவீங்களா?
ஏம்பா நான் பொழைப்புக்கு வந்துக்கிறேன், என்ன என் பொழைப்பு கெடுக்கிறதுக்கு வர?
தான் ஊருக்கு ஊருக்கு போயிட்டு பிரிட்ஜு தரேன் டிவி தரேன்ட்டு எல்லாம் பொம்பளையும் ஏமாத்தி துட்டு வாங்கிட்டு போயிடுறீங்க.
இப்போ இருக்கிற பொம்பளைங்க என்னையே ஏமாத்திட்டு வண்டியும் டிவியும் தூக்கி முடுவாங்க தெரியுமா? நான் ஏன் அவங்கள ஏமாத்த போறேன்?
இருந்தாலும் பொம்பளைங்க நாங்கள் டேலண்டாக தான் இருப்போம்.
ஏக்கா தம்பி சொல்றத பார்த்தா எனக்கு டவுட்டா தான்க்கா இருக்கு.
அப்படியா சொல்கிறேன்?
ம்
ஏக்கா அது மாதிரி தான்க்கா பக்கத்து ஊர்ல டிவி தரேன் பிரிட்ஜு தரேன்ட்டு எல்லாரையும் ஏமாத்தி துட்டு வாங்கிட்டு போட்டானுங்கக்கா.
ஆ ஏக்கா பாத்தியா, நான் அப்பயே சொன்னாலே டவுட் ஆகுதுன்னு.
டேய் தம்மு கூட வாயா, இப்போ காசு கட்டு பிரேஸ் வீந்துனா இப்போ கொடுத்துட்றேன்.
இந்தாயா இப்பயே காசு கொடுக்குறேன், உடனே சீட்டை குலுக்கி போட்டு பிரைஸை குடியா.
நீ ஒரு ஆள் தானேங்கிற
தோ இந்த அக்காவும் ரெண்டு பேரும் வருவாங்க எனக்கோசம்.
இப்ப நான் நம்பாதன்னு சொல்லிட்டு இப்ப காசு கட்டுன்ற?
ஏக்கா என்ன நம்பி காசு கட்டுக்கா, பிரைஸ் உள்னா வண்டி கிட்டலாம் பிடிங்க அமிச்சிடலாம்.
தம்பி உன்னை நம்பிதான் காசை கட்டுறோம், நீ தான் அதுக்கு பொறுப்பு. ஏக்கா ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்கா, வீட்டுல இருந்து அப்புறமா எடுத்து தரேன்.
இந்தாம்மா.
அக்கா கொடுக்கா, இந்தா ரெண்டு பேர் தான் ஆயிரம் ரூபாய்.
இந்தாப்பா சீட்டை குலுக்கி போடு.
போடுறேன்பா.
இப்பவே குலுக்கி போடுறோமா. உங்க பேர் என்னம்மா?
அண்ணன் கொடி.
புஷ்பா என் பேரு.
ஏ தம்ம கொடு, உன் பேர் என்ன?
பொன் வண்டு.
கறி வண்டு மாதிரி இதுக்கு பொண்ணு வண்டான்.
கடவுளே, வண்டி மட்டும் ஊதிச்சுட்டா எங்க வீட்டுக்கார்ட்ட குத்துருவேன்.
எனக்கு டிவி மட்டும் வீந்தா போதும், எங்க வீட்டுக்காரர் வாய்க்கலாம் நாடகம் பார்த்துங்க இருப்பாரு.
பாப்பாரு பாப்பாரு, ஐநூறு ரூபாய் டீ குத்தா நல்லா பாப்பாரு.
நோ, எவ்வளவு நேரம் சீட்டை கையில வச்சுன்னு இருப்பா குளிக்க போனா?
குளுக்குறேன்பா.
நான் தான் எடுப்பேன், நான் தான் எடுப்பேன்.
ஆ, நான் எடுப்பேன்.
ஏப்பா குளிக்க போடுப்பா, எவ்வளவு நேரம் தான் கையில வச்சுன்னு இருப்பா?
இருப்பா இருப்பா, அவசரப்படாதீங்கப்பா. நான் உன்னை உங்களை விட்டா நான் ஓடி போகிற வண்டி எடுத்துக்கினேன்.
நான் தான் எடுப்பேன், நான் தான் எடுப்பேன்.
ஆ, நான் எடுப்பேன்,
நானும் எடுப்பேன்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம், நானே எடுக்கிறேன்.
நான் எடுப்பேன், நான் எடுப்பேன். என் பேர் தானே வீந்துக்குது அண்ணன் கொடின்னு. அப்ப உன் பேர் வீந்துக்குதா?
அப்ப என் பேர் தான் உயிர்ந்து இருக்கான்.
ஆமா, பொன் வண்டி, மொபைல் போன்.
ஐயோ மொபைல் போனா இன்னைக்கெல்லாம் யூடியூப்ல வீடியோ பார்க்க வேண்டியதுதான். நான் ரொம்ப நாளா மொபைல் போன் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன். குன்ன குன்ன மொபைல் போனா
மொபைல் போன் வீந்துக்குதுப்பா, உனக்கு தான்.
அப்ப எங்களோட ஐநூறு ரூபாய் போச்சா?
எங்களோட ஐநூறு ரூபாய் போச்சா?
கவலைப்படாதீங்கம்மா, அடுத்த kulukkal இருக்குது. ஆனால் ஐநூறுரூபா இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய். பெரிய பெரிய பொருள்லாம் வரும்.
ஏக்கா, பெரிய பெரிய பொருள்னு சொல்றாங்க, இன்னும் ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமாக்கா?
சும்மா வந்தான் அவனுக்கு மொபைல் போன் வச்சுக்குது இல்ல.
இந்தாப்பா, சரியான லக்கு தான் உனக்கு. இருபதாயிரம்.
இருபதாயிரம் ரூபாவா? பரவாயில்ல, ஐநூறு ரூபாய் குத்துறதுக்கு இருபதாயிரம் ரூபாய் போன் வந்து. நான் இன்னொரு குழுக்குற எப்ப நான் குளுக்குறீங்க? ரெண்டாயிரம் ரூபாயோட வரேன் நானு.
அங்க புளிய மாத்தாடி.
புளியா மரத்தாடி இல்லையா? இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துன்னு வரணும் வீட்டுக்கு போய் வத்தா.
ஏக்கா, உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எத்தனை வரும்போது எனக்கும் சேர்த்து எத்தனை வாக்கா. எங்க வீட்டுக்காரர் வந்தா வாங்கி கொடுத்துட்றேன். உடனே எத்தனை வாக்கா, புளியமத்தாண்ட போயிடலாம்.
நான் கூட எடுத்துன்னு வரேன் போ.
ஆ சரிக்கா, வாக்கா.
போங்கம்மா போங்க, சீக்கிரம் வாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க புளிய மாத்தாடிக்க.
ஐயோ டைம் வேற ஆயிடுச்சு.
என்னடா அந்த புடலங்க மூஞ்சி இப்படி ஓடுது?
அம்மா, எந்த இடத்துல ரோடு போட ஆரம்பிச்சிருக்காங்க, நீ மட்டும் ரோடு ரோலர் மாதிரி கிளம்பிட்டா.
ஏய் வழிய விடுங்க, அங்க kulukkal சீட்டு வேற ஆரம்பிச்சிருவாங்க. வழி விடுங்கடா ரெண்டு பேரும். வழி விடுங்கப்பா.
என்னம்மா kulukkal சீட்டு அப்படி பதற?
ரெண்டாயிரம் ரூபாய் kulukkal சீட்டு முத வாட்டி கட்டிட்டு kulukkal வீழ்ந்தா யாரும் கட்ட தேவையில்லையா. வண்டி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி எல்லாமே குலுக்குறாங்க. சீக்கிரமா நீங்களும் வாங்க.
டேய் நைனா, பாத்தியாடா பூதம் என்ன சொல்லுதுன்னு? ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி kulukkal சீட்டு வாங்கணுமா, அதுக்கப்புறம் காசை கட்ட தேவையில்லையா? பொருள் பத்து பிரைஸ் விந்துச்சுன்னா நம்மளுக்கு தான் லக்கு.
ஏய் வழிய விடுங்கடா.
டேய் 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 நைனா, டேய் நைனா, ஏந்தடா என்னடா ஆச்சு? போடா பாரு, கோயில் குட்டியான மேல தள்ளி விட்டு. டேய் நைனா,
யானை மோதிசா எருமை மோதிசானே தெரியலையாடா.
நீ எறும்பு கட்டாலே ரெண்டு நாளைக்கு ஏந்திருக்க மாட்டேன், அந்த யானை மேய்ச்சா நீ எல்லாம் ஏந்திருக்க போற. வாடா போலாம், kulukkal சீக்கிரம் தீந்துர போயிடு.
குலுக்கல்மா kulukkal, வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க.
ஏங்க என் பேர் எழுதுங்க, என் பேர் எழுதுங்க.
என் பேர் எழுதுங்க,
இருப்பா இருப்பா, ஒருத்தர் ஒருத்தரா கொடுங்க.
என் பேர் எழுதியா, காஞ்சான்னு பேர் எழுதியா, ஓ என் பேர் எழுதியா, காஞ்சான்னு பேர் எழுதியா.
ஒருத்தர் ஒருத்தர் உன் பேர் என்ன? ஒருத்தர் ஒருத்தரா.
டேய் காஞ்சா ராசி இல்லாத பேரா? யோ கைலாசன் பேர் எழுதியா? டேய் உன் பேர் கைச்சா எழுதுடா, இல்லைன்னா பிரைஸ் விழாது.
டேய் நித்ரா, என் பேரு எழுதுப்பா, புஷ்பா என் பேரு.
அன்னக்கொடி.
குஞ்சித பாதம்,
என்ன பாதா?
குஞ்சித பாதம்.
ஐயோ என்னடா பேர் இது,
ஏப்பா என் பேர் தான் ராசியான பேரு, அண்ணன் கொடி எழுதுங்க. டிவி எனக்கு தான்.
அன்னக்கொடி.
ஆ எனக்கு தான் டிவி. புஷ்பாவே எழுது முதல்ல.
ஏம்பா எல்லாம் ஏந்தி முடிச்சிங்களா? இந்தாப்பா பொன் வண்டு ஏதுப்பா.
ஏன்டா கறிவண்டு மறுபடியும் வந்துட்டியா?
என் பேர் மண்டகாசாயம் எழுதுங்க. எனக்கு பைக் விழல அப்படின்னா ஏரியாவை தண்ண மாட்டேன்.
அது எப்படி என் புருஷனுக்கு தான் பைக்கு.
ஆ
எனக்கு தான் வரணும்.
ஆ, எங்களுக்கு தான் வரணும். எழுதுங்க ஃபர்ஸ்ட் என் பேரை.
எனக்கு பைக் வீந்தே ஆகணும்.
டேய், அது பைக் இல்லடா, ஸ்கூட்டர். உங்க வீட்டுல அது இருக்காது. யோ, கரெக்டா எழுதியா?
எழுதிட்டேன், எல்லாருக்கும் வீழும் பார்.
சீக்கிரம் குலுக்குங்க. நான் தான் இருப்பேன், நான் தான் இருப்பேன், நான் தான் இருப்பேன்.
இருங்க, சின்ன பையன் யாரு இதுல? ஆமாடா, குளிக்கட்டுமா? போடுறேன் பாரு.
நான் தான் நான் தான் இருப்பேன், நான் தான் இருப்பேன், நான் தான் இருப்பேன்.
இருங்க, ஒருத்தர் ஏறா.
இரு, அடுக்கிறேன்.
ஏய், காஞ்சான் தானே போட்டுருக்குது.
கைலாசம், கைலாசம் இருக்கா?
புஷ்பா பேருக்குதா பாருப்பா, புஷ்பா பேரு. எப்ப அண்ணன் கொடி தானே போட்டுக்குது. அண்ணன் கூட இருந்தா போட்டுக்குது.
வண்டி வரணும் எனக்கு இப்ப.
யார் பேர் தான்டா விழுந்துக்குது?
அட போங்க ஆண்டி, யாருனே தெரியல, பொண்ணு வண்டுன்னு வந்திருக்கு.
ஏய், ஒத்து ஒத்து ஒத்து, பொண்ணு வண்டி ஏன் பேருதான். குடு குடு, பரிசை குடு, பரிசை குடு.
ஐயோ அக்கா, நம்பாம வந்தா அவனுக்கு போன் விழுந்தது, இப்ப பைக்கும் வந்துச்சுக்கா. எப்பா
இதுக்கு தான் அப்பயே சொன்னேன் காஞ்சான்னு பேர் எழுத சொல்லி. நீ கைலாசம்னு பேர் எழுத சொன்ன, கைலாசத்துக்கு போயிடுச்சு.
ஏண்டா, நான் தான் சின்ன பையன், நான் சொன்னா நீ கேப்பியாடா? அப்படியே உனக்கே சொந்தமா அறிவு இல்லையா?
ஏய், கம்னு இருங்கப்பா. யோ, குடியா அந்த ஸ்கூட்டிய முதல் பரிசா.
ஏய் புலி மூட்டை, மறுபடியும் மறுபடியும் சொல்லண்டா, அந்த வண்டி உன் வயிற்றுலாம் இழுக்காதுடா, தயவு செஞ்சு என்கிட்ட குடுத்தடா.
டேய் கங்காரு மூஞ்சிய, அந்த வண்டி ஈக்கிள்னா கூட பரவாயில்லடா, நான் தள்ளின்னு போவேன்டா. அத பத்தி நீ சொல்லாத.
அக்கா, பாக்கிறதுக்கு டம்மி பீஸ் மாதிரி இருக்கிறான், ஆனா ராசியானவன் போலுதுக்கா. எல்லாமே ஊந்துச்சு பாருக்கா அவனுக்கு.
யோ, குடியா வண்டி சாவியா?
இந்தாப்பா இந்தாப்பா, எடுத்துக்கப்பா.
ஐயோ பாத்தியா, எனக்கு தான் வண்டி.
சீப்பா.
ஏமா, எல்லாருக்கும் வீலுன்னு கவலைப்படாதீங்க. நாளைக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சீட்டுக்குது, அதுல கார் வீ போகுது, வந்துருங்க.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நஷ்டத்துல இருக்கிறோம், இன்னும் அஞ்சாயிரம் ரூபாய் சீட்டா? போயா வேலையை பாத்தீங்க.
ஏமா கொஞ்சம் நில்லுங்கம்மா எல்லாரும். இந்த பாருமா, எல்லா சீட்லயும் பொண்ணுண்டு பொண்ணுண்டு எழுதி வச்சுக்கிறா.
ஐயோ ஐயோ, கண்டுபிடிச்சாங்க.
அப்ப இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது உங்க fun time channel.